திருப்பூரில் கராத்தே செய்து காண்பித்தபடியே மனு தாக்கல் செய்த சுயேட்சை வேட்பாளர். திருப்பூரில் 4 சுயேட்சை வேட்பாளர்கள் இன்று வேட்புமனு தாக்கல் செய்தனர். இதில் கராத்தே மாஸ்டர் ஒருவர் கராத்தே சீருடை அணிந்து வந்து கராத்தே செய்தவாறு ஆட்சியர் அலுவலகத்தில் வேட்புமனு தாக்கல் செய்தார். tiruppur நாடாளுமன்ற வேட்புமனு தாக்கல் கடந்த 20ஆம் தேதி தொடங்கிய நிலையில் கடந்த 2 நாட்களாக எந்த ஒரு வேட்பாளரும் வேட்புமனு தாக்கல் செய்யவில்லை. இந்த நிலையில் மூன்றாம் நாளான இன்று காலை tiruppur தொட்டிப்பாளையம் சேர்ந்த வெங்கடசாமி என்பவர் தேர்தலில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்தார். இதேபோல நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் சட்டமன்ற தேர்தல் என 10 தேர்தல் சந்தித்த ஈரோடு அந்தியூரைச் சேர்ந்த ஷேக் தாவூத் என்பவர் தேர்தலில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்தார். தொடர்ந்து சென்னையைச் சேர்ந்த உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் கண்ணன் என்பவர் நாடார் சமுதாய மக்கள் சார்பாக வேட்புமனு தாக்கல் செய்தார். kongu மண்டலத்தில் நாடார் சமுதாயத்தினர் புறக்கணிக்கப்படுவதாகவும், எனவே kongu மண்டலத்தில் நாடார் சமுதாயத்தில் வளர்ச்சியை உறுதிப்படுத்த சென்னையிலிருந்து வந்து திருப்பூரில் போட்டியிடுவதாக அவர் தெரிவித்தார். இதேபோல tiruppur பள்ளிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த கராத்தே மாஸ்டர் ரங்கசாமி என்பவர் கராத்தே உடை அணிந்து கராத்தே செய்து காண்பித்தபடியே மனு கொடுக்க வந்திருந்தார். மாவட்ட ஆட்சியர் வளாகத்திலிருந்து வேட்புமனு தாக்கல் செய்யும் இடம் வரை கராத்தே செய்தபடியே சென்றார். திருப்பூரில் இன்று மட்டும் 4 சுயேட்சை வேட்பாளர்கள் தங்கள் வேட்புமனுக்களை தாக்கல் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் ரங்கசாமி சார். ஒரு 30 வருஷமாக திருப்பூரில் கராத்தே பயிற்சி செஞ்சுட்டு இருக்கேங்க. ஒரு 11 ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூலில் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். என்னென்னா பசங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கேன் சார். இப்போ என்னென்னா ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் வச்சாங்கன்னா அவங்களுக்கு நான் ஃப்ரீயாக தான் எல்லாமே என்ன வேணும், ப்ரைஸ் வேணுமா, என்ன வேணுமோ எல்லாமே நான் வாங்கி கொடுப்பேன் சார்.
கீழே இருக்குங்க, லோகோ கீழே இருக்கு.
அந்த மாதிரியான இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
லேஸ் மறை.
எவ்வளோக்கு எவ்வளோ நல்லது செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்வேன் நான். அதாவது என்னென்னா மெயினாக குழந்தைகள், ஸ்கூல் மாணவ மாணவியர்களுக்கு என்னால் முடிஞ்ச காசெல்லாம் நான் பார்க்கறது இல்லை சார். எது எப்படி இருந்தாலும் சரி என்னால் முடிஞ்சது செய்வேன். இந்த எலெக்ஷன் முடிஞ்சிட்டு 2026 எம்எல்ஏன்னு பேசுறேன். கராத்தேவோட வந்தது என்னன்னா என் தொழில் மேலே உள்ள பற்று சார். ஏன்னா டிஃப்ரெண்டாக வரணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அதாவது நாமினேஷன் தாக்கல் பண்ணுறதுக்கு டிஃப்ரெண்டாக வந்து நாமினேஷன் தாக்கல் பண்ணணும்னு ஒரு ஆசை. அந்த ஒரு இதனால தான் சார்.